இன்றைக்கி pannai keerai kadaiyal செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா பண்ணைக்கீரை பொறிச்சு வந்துருக்கிறேன். நீ எல்லாம் க்ளீன் பண்ணி கடைஞ்சிக்கலாம். சுத்தம் பண்ணி நல்ல தலையாக பொரிச்சிட்டு அப்புறம் எப்படி கடையன்னு காமிக்கிறேன். இதே பண்ணைக்கீரை தெரியாதவங்க பார்த்துக்குவோம். இப்போல்லாம் மார்க்கெட்லேயும் கிடைக்கிது. முன்னையெல்லாம் காட்டில் இருக்குது, இப்போல்லாம் கொண்டு வந்து விற்கிறாங்க. இது ரொம்ப சத்தானது. கிடைச்சா நீங்களும் வாங்கி pannai keerai kadaiyal செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லது. நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா பண்ணைக்கீரையெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. ஊளத்தலையெல்லாம் எடுத்துகிட்டு தண்டெல்லாம் கொஞ்சம் நம்ம முத்தலெல்லாம் கட் பண்ணி போட்டுருங்க. இனி கடைஞ்சிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு ஓசி வச்சுங்க. தண்ணி ஊற்றிங்க, கொஞ்சமாக ஊற்றிக்குங்க. நம்ம ஊற்றுனா எச்சா போயிரு. தண்ணி கொதிக்கிட்டு அப்புறம் கீரை போட்டுக்கலாம். மூடி வச்சு தண்ணி கொதிக்கிட்டு உலை வச்சு தண்ணி கொதிச்சிருச்சு. இன்னைக்கு கீரையை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் போடுங்க. கொதிக்காம முன்ன போடக்கூடாது. இன்னைக்கு கீரையை சேர்த்துக்கலாம். எல்லா கீரையும் போட்டாச்சு. நீ மூடி வச்சிடலாம். ஒரு சைடு வேவிட்டு அப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். மூடி வச்சுக்கோங்க. இப்படி ஒரு சைடு வேவிட்டு அப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். இப்படி ஒரு சைடு வெந்துருச்சு. நீ திருப்பி விட்டுக்கலாம். இப்படி கீரை திருப்பி விட்டுக்குங்க. இந்த மாதிரி அடி வேவிட்டு இன்னொரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். வேவிட்டு பார்த்திங்கன்னா பண்ணைக்கீரை வெந்துருச்சு. நீ எப்படி டேஸ்ட் பண்ணோன்னா இப்படி வெந்துருச்சான்னு ஒன்று எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா நசுங்க விடணும்.
இப்படி நசுங்க விட்டுதுன்னா வெந்து போச்சுன்னு அர்த்தம். நீ எடுத்து ஒரு பக்கம் இருக்கட்டு, ஒரு வெங்காயம் மிளகாய் வேவிச்சு விட்டு கடைஞ்சிக்கலாம். இந்த ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு வடச்சட்டி வச்சுக்கோங்க. வாக்கணுமோ வடச்சட்டியோ, இது கடுவெல்லாம் போட வேண்டியதில்லை. இப்படியே எல்லாம் போட்டுக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்குங்க. ஒரு 10-20 சின்ன வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் இப்படியே போட்டுக்குங்க. கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து போட்டுக்குங்க, அது நல்லாயிருக்கும் ரக்கரிக்கு. நீ எண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லா வெங்காயம் மிளகாய் வேவிட்டு, வெங்காயம் மிளகாய் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. நீ எடுத்து ரக்கரிக்கில் கொட்டிக்கலாம். அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திக்கலாம். நீ கடைஞ்சிக்கலாம். எல்லாம் போட்டாச்சு, நீ கடைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கடைஞ்சிக்குங்க. நல்லா நெவு நெவுன்னு கடைஞ்சிக்குங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கடைஞ்சிக்குங்க நெவு நெவுன்னு. இது பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் செஞ்சிடலாம். இதெல்லாம் இப்போ கடையில் மார்க்கெட்லாம் கிடைக்குது. தெரியாத பிள்ளைகளை இப்படி வாங்கி கடைங்க 10 நிமிஷத்தில் கடைஞ்சிடலாம், வேலை முடிஞ்சிடு. டேஸ்ட் சூப்பராக இருக்குது, நல்லா சத்தானது. செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.